இதுக்கு பார்க்க போகிறது உங்களுக்கு எக்ஸல் டைப்பில் தான். உங்களுக்கு பைப்பிங் மாடல் சொல்லலாம். உங்களுக்கு சுடிதார் கட்டிலே வந்து ஒவ்வொரு பீஸாக அந்த வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், மெஷர்மெண்டோட காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் இந்த வீடியோவை. இது எக்ஸல்லாம் கொஞ்சம் கட்டையாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்கிற தேவையில்லை. நம்மகிட்ட வந்து எக்ஸல் டபுள் எக்ஸல் சைஸ் அளவுக்கு பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு. எல்லா பீஸ்லையும் உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வந்துடும், சைடு ஓவர்லாக்கோட வந்துடும். இந்த வீடியோவில் எப்படி ஷார்ட்டாக சொல்கிற முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் சொல்லிக்கிறேன். சைடு ஓவர்லாக் வந்துடும். அப்படி சைடு ஓவர்லாக் இல்லைன்னா ரெண்டு தையல் கூட போட்டிருக்கோம். வாங்கி அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இடையில உங்களுக்கு மெஷர்மெண்ட் காமிக்கும். அதை பிடிச்சிருந்தா மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தனாலும் புக்கிங் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸ், ஆனால் டபுள் எக்ஸல் அளவுக்கு நல்ல பிராண்டட் சைஸ் அளவுக்கு பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு. இடுப்பு சைஸ் நல்லாவே பெருசாக வரும். ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வந்துடும். மெஷர்மெண்ட் காமிக்கிறேன். இடையில சைஸ் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுவோம் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 170 ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் 170 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு 4 பீஸ் மினிமம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்சைடு தமிழ்நாடு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். மினிமம் 4 பீஸ் தாங்க. 2 பீஸ் ஒரு பீஸ்லாம் கிடையாது. மினிமம் 4 பீஸ் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வந்துடும் உங்களுக்கு. சரி, நல்ல பெரிய பாக்கெட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஒரு கை அளவுக்கு போகிற அளவுக்கு நல்ல பெரிய பாக்கெட்டாக இருக்கும். துணி நல்ல சாஃப்டாகவே இருக்கும். துணி 170 ரூபானே துணி பாலிஸ்ட்னு நினச்சிடாங்க. நல்ல சாஃப்டான துணி தான் உங்களுக்கு. பியூர் காட்டன் தான். நல்ல வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ப்ரோசின் கிளாத்துங்க. துணியில் பிரிண்ட்லாம் போகாது. துணியோட வர பிரிண்ட் தான். துணிலாம் ஒன்றும் பிரிண்ட்லாம் ஒன்றும் போகாது. இது ப்ரோசின் கிளாத்து தான். 250 GSM இருக்கும். GSMலாம் சில பேருக்கு தெரியும் உங்களுக்கு. இந்த திக்னஸ் ரொம்ப லேசாலாம் இருக்காது. துணி திக்காக தான் இருக்கும். 235 240 கீழே இருந்தால் கொஞ்சம் துணி லேசாக இருக்கும். 250 GSM தான் இது. 250ங்கும் போது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். 270ங்கிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நல்ல டார்க் கலர்ஸ் தான் எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி டார்க் கலர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. டெய்லி யூஸ் பண்ணுறவங்க, நைட்டி வந்து ரொம்ப விலை கொடுத்துலாம் வாங்க முடியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டா நம்ம ஆல் ஓவர் இந்தியாவினாலும் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல டார்க் கலராகவே இருக்கும். லைட் சைடு அந்த மாதிரிலாம் இல்லை. துணி பியூர் காட்டனாக இருக்கும். எக்ஸல் சைஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த சைஸ் இந்த பீஸை நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் காமிச்சிடறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு எடுங்க. மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் அப்படி புக்கிங் பண்ணி நீங்கள் அப்படி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று தைக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. 23 இன்ச்சு இருக்குங்க. 23னா மொத்தமே நான் எக்ஸல் வந்து 44 இன்ச்சாக வரும். இது 23 21 46 இன்ச்சு இருக்குது. உயரம் பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சு இருக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சு வருதுங்க. உயரம் 56 இன்ச்சு வரும். செஸ்ட் வந்து 46 45 வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு குறைச்சி வச்சுக்கோங்க. 46 இன்ச்சு வருது. நீங்கள் வந்து 45 இன்ச்சு வச்சுக்கோங்க. உயரம் வந்து 56 வருது. ஒரு இன்ச்சு குறைச்சி வச்சுக்கோங்க. 55 இன்ச்சு வருது. வாஷ் போது கண்டிப்பாக ஒரு இன்ச்சு சுருங்கும், ரொம்ப சுருங்காது. நல்ல பியூர் காட்டன் தான் உங்களுக்கு. 250 GSMல துணி நல்லா திக்காகவே இருக்கும். ரொம்ப லேசாலாம் இருக்காது. நான் நிறைய பேர் வந்து நைட்டி விலை குறைஞ்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்மகிட்ட இருந்து நைட்டி ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொரியர் எங்கேனாலும் உங்களுக்கு அனுப்பி விடலாம். நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் எல்லா சேனலும் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே தன்னால் ஆர்டர் கொடுத்துருவீங்க. ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்க வராதீங்க.
எல்லா வீடியும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எத்தனை வீடியோ போட்டிருக்கோம், என்னெல்லாம் பேசியிருக்கோம் எல்லாமே தெரியும். 170 ரூபா மட்டும் நைட்டி மட்டும் நம்மகிட்ட கிடையாது. ஏகப்பட்ட நைட்டி எல்லா ரேட்லேயும் இருக்குது உங்களுக்கு. கொரியர் போட்டால் எப்படி நம்ம கைக்கு கிடைக்கும், நமக்கு ஏரியாவே ரொம்ப கிராமமாச்சா, எப்படி இவங்க சொல்கிற மாதிரி கையில் கிடைக்குமா அப்படின்னு பயப்படவே தேவையில்ல. உங்கள் பீஸ் உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பு. அப்படி கையிலே கிடைக்கலனாலும் நீங்கள் போட்டால் மட்டும் ரீஃபண்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? கொரியர் பற்றி சில பேர் தெரிய மாட்டேங்குது. வீட்டிலே லேடிஸ் இருப்பாங்க, வாங்கி வியாபாரம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுலேருந்து 10 ரூபா கம்மியாகும். ஆனால் 12 பீஸ் மினிமம் எடுக்கணும்னு இருக்கும். 12 பீஸ் எடுத்தீங்கன்னா இதுலேருந்து 10 ரூபா, 170 ரூபாலேருந்து இன்னும் 10 ரூபா உங்களுக்கு கம்மியாகும். அது உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். கொரியர் ஒன்று நாங்கள் போட்டோன்னே சும்மா எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு கொரியர் டெலிவரி கொடுக்க மாட்டாங்க. கொரியர் சார்ஜ் நம்ம இங்கேருந்து பே பண்ணால் தான் கொடுப்பாங்க. நம்ம அதுக்குன்னு ஒரு 50 ரூபா பே பண்ணியிருக்கோம். 4 பீஸுக்கு 50 ரூபா பே பண்ணுறதுக்குமே இருக்கும். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸே உங்களுக்கு 158 ரூபா தான் வருது. இதெல்லாம் கணக்கு வச்சுட்டு நீங்கள் ஆர்டர் கொடுங்க. ரேட்டு வந்து 170 ரூபா. யாருமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸ்டிச் பண்ணி ஓனாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். பாக்கெட்லாம் நல்ல ஃப்ரண்ட் பாக்கெட் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இறக்கம் அந்த ரொம்ப சில பேர் இறக்கி இங்கே வச்சிருப்பாங்க. அப்படிலாம் கரெக்டான ஒரு எங்கே பாக்கெட் இருக்குமோ அங்கே உங்களுக்கு அளவான அளவு கரெக்டாக அளவாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்டிச்சிங் குவாலிட்டிலாம் ஒவ்வொரு இதுலுமே நல்ல ஃபினிஷிங் வந்து அதே அது அது கலருக்கு அது நூல் தான் கொடுத்துருப்போம். வேறு எந்த கலரும் போடுறோமே அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த கலர் என்ன கலரோ அந்த நூல் தான் அதை போட்டு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. நல்ல பியூர் காட்டன் தான். 250 GSM ஏகப்பட்ட கலர் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துனா புக்கிங் பண்ணிக்கோங்க. மேலே தெரியும் இந்த சைடில் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த நைட்டி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்று இந்த அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏகப்பட்ட பீஸ் 300 பீஸ் கிட்ட இருக்குது. அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன். இல்லை இந்த வீடியோவில் காமிக்கிறேன் எனக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு 4 நைட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை புக்கிங் பண்ணிக்கோங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. புக்கிங் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ரேட் இதோட கூடது வேணும்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுக்கு அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு 200 ரூபா 240 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வந்து XL XXL உங்களுக்கு 240 ரூபாங்கிற பிராண்டட் நைட்டி, யோகா விகாஸ் அந்த மாதிரி பிராண்டட் நைட்டி யூஸ் பண்ணுறவங்க 240 ரூபாய்க்கு வாங்குங்க. இது 170ங்கிறது 170 ரூபா குவாலிட்டி, சரிங்களா? பிராண்டுங்கிறது அது இப்போ 240க்கு மேலே 220 ரூபாய்க்கு மேலேன்னா அது கொஞ்சம் வேறு குவாலிட்டி. அது 270 GSM. GSM தெரிஞ்சிட்டிங்கனாலே நல்ல குவாலிட்டியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், நைட்டியை பற்றி. இது 250 GSM. நார்மலாக 170 ரூபாய்க்கு தான் நான் வாங்குவேன். 200 ரூபாய்க்குள்ளே தான் நைட்டி வாங்குவேன்னா இதை எடுத்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல திக்காகவே இருக்கும், லேசெல்லாம் இருக்காது. 4 நைட்டிங்கிற போது 680 ரூபா தான் வரும். கொரியர் சார்ஜும் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், உங்கள் வீட்டிலேயே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கிராமம், எனக்கு வந்து ரொம்ப இன்டீரியர் வந்து வீடியோ பார்க்கலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்டீரியர் வந்து வீடியோ பார்க்கலாம். நம்ம கை கிடைக்குமா? நம்ம போஸ்ட் கொரியர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸ் அதில் போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கிராமமாக இருந்தாலும் நல்ல மலை பிரதேசத்தில் இருந்தாலும் உங்கள் கொரியர் வந்து கையில் கிடச்சிரும். ஆனால் போஸ்ட் கொரியரில் அனுப்புறதா எக்ஸ்ட்ரா நீங்கள் 20 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லாஸ்ட் பீஸ் இதுதான். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் போட்டிங்கன்னா நம்பி பேமெண்ட் போடுங்க. அதுமாதிரி ஒரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போடுறதுக்கு வராதிங்க. எல்லா வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஆனால் ரீசெண்டாக எந்த வீடியோ போட்டிருக்கோ அந்த பீஸ் தான் அவைலபிளாக இருக்கும், சரிங்களா?